ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களையும் பொதுவான நமது ராசிக்கான பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் செய்யலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவறவிட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ, திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய திருநாளுங்க. இன்றைய தினம் ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் பழக்கமுடையவர்கள் தாராளமாக இன்றைய தினம் விரதத்தை கடைபிடித்து பெருமாள் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்திற்கான துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே நான்கு கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் நான்கு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் தவிர ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவானும் ஆறாம் இடத்தில் ஆறு கூடிய குரு பகவான் வலுவாக அமர்ந்துள்ளார் யோகமும் இருக்குங்க. ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது புகழ் கூடக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. சாதனையாளர்கள் பட்டியலில் நீங்கள் இடம்பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களது காரியங்களில் நீங்கள் நல்ல வந்து சாதனையை படைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எந்த துறையாக இருந்தாலும் சரி, உங்களது துறையில் நீங்கள் இன்றைய தினம் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண முயற்சிகள்லாம் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுங்கிறதுனால அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது நல்ல நன்மைகளை தருங்க. தொழில் மிக மிக சிறப்பாகவே இருக்கும். தொழில் புரிவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் எந்த விதமான மனக்கவலையும் இல்லாமல் சந்தோஷமான ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் அடையாளம் கண்டு சில தேவையற்ற உணர்வுகளை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணர்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயம், சந்தேகம், கோபம், பேராசை, இதெல்லாமே வந்து நெகட்டிவான உணர்வுங்க. இந்த மாதிரி சிந்தனைகளை நீங்கள் ஒழித்து விட வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நல்ல நிம்மதியான ஒரு இன்பத்தை நீங்கள் பெற முடியும்.
இன்றைய தினம் நீங்கள் காந்த சக்தியை போல மற்றவர்களை கவரணும் அப்படின்னா இந்த நாளையும் விட்டுவிடுறது நல்லது நண்பர்களே. இது தவிர பணத்தை இன்னைக்கு ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பணம் செலவாகலாம், அல்லது ஏதாவது பணம் வந்து தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு கவனமின்மையினால. அதனால பணம் விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்களுடைய சேமிப்பு பணம் கரைந்தாலும் உங்களது செலவுக்கேற்ப பணமும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைப்பதால் பண தட்டுப்பாடுகள் ஏற்படாத நிலைமை இருந்தாலும் பணத்தை தொலைத்து விடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இல்லைன்னா நிதி இழப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். இன்றைய தினம் தூர தூரத்து உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி வந்து உங்களை மட்டுமல்ல உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மொத்த பேரையுமே சந்தோஷமாக உற்சாகமாக மாற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கடல் தாண்டி வெளிநாட்டிலிருந்து கூட அந்த நல்ல செய்திகள் வரலாம். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் உங்களது நாளை மிக மிக இனிமையானதாக மாற்றுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. ரொமான்டிக்கான சில நினைவுகள் வந்து இன்றைய நாளில் உங்கள் மனதை முழுவதும் ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. சின்ன சின்ன இழப்புகள் பிசினஸ்ல இன்னைக்கு வந்தாலும் பிசினஸ்ல பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, அலுவலக பணியில் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது வழக்கமான பணிகளை எப்பொழுதும் போல மேற்கொள்ளலாம். நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. உங்களுடைய கடின உழைப்பு சரியான திசையில் இருந்தது அப்படின்னா இன்னைக்கு பல பெரிய சாதனைகளை நீங்கள் கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்கள் படிப்பது, ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது போன்றவற்றை நீங்கள் செய்வது நல்ல பலன்களை தருங்க. இதன் மூலமாக வாழ்க்கையில உங்களுக்கு சில பிரச்சனைகள், தொல்லைகளை நீங்கள் சமாளிக்க ஏதுவாக நல்ல ஒரு என்கரேஜாக உங்களை மனதை மாற்றிக்கொள்ள உதவிகரமா இருக்கும். திருமண வாழ்க்கையை எப்படி எப்படிலாம் இனிமையாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பலன் தரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது இல்வாழ்க்கை சிறக்க நீங்கள் இன்றைய தினம் எல்லா விதமான முயற்சிகளும் மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் நீங்கள் அனைவரிடமும் அன்பு பரிவு காட்ட வேண்டியது ரொம்ப அவசியங்க. நீங்க அன்பு காட்டுறதுனால மற்றவர்களுடைய கவனத்தை நீங்கள் எளிதில் ஈர்க்க முடியும். மற்றவர்களை அன்பால் கட்டி போடக்கூட உங்களால் முடியுங்க. எனவே இன்றைய தினம் அனைவரிடமும் அனுசரித்து அன்பு செலுத்துங்கள். மிக நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உங்களது மனதில் ஒரு ஓரத்தில் ரொம்ப நாளா ஆள் மனசுல சில ஆசைகள் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஆசைகள் ஒன்று இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் எல்லாருமே அழுத்திருக்கீங்களா அவருடைய செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படி அழுத்தாம இருந்தால் அழுத்திக்கோங்க. ஏன்னா எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடணும் அப்படின்னா அப்போதான் நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் தினசரி ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. ஸோ நீங்கள் தினசரி நமது ராசி பலன்களை ஆன் டைம்ல பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். மேலும் ரெண்டாவது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பெரிய ஆதரவு தந்து கொண்டிருந்தான் இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் நா ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நான்காம் எண்ணை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க என்ன ரிசல்ட் வரும்னு நினைச்சு அந்த காரியத்தை செய்றீங்களோ அந்த ரிசல்ட் வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியிலும் உங்களுக்கு சாதகமான நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் அலுவலகத்தில் திருப்தியான நல்ல மனநிலை காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. எனவே ரொம்ப திருப்தியாக நீங்க வேலை செய்து மனமகிழ்ச்சி கொள்வீங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது சகோதரர், அண்ணன், தம்பி இவங்க மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுத்துங்க. உடன் பிறந்தவர்கள் ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. சிலருக்கு பதவி உயர்வு அவரவர் திறமைக்கேற்ப விவேகமான முயற்சிக்கேற்ப கண்டிப்பாக இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல வந்து தைரியம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. எனவே தைரியமாக இன்னைக்கு காரியங்களை செய்யறதுனால அதில் வெற்றிகளும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகுதுங்க. இன்றைய தினம் சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான தினமாக உங்களுக்கு அன்னைக்கு அமையப்படுதுங்க. ஏதாவது சொத்து பிரிவினை ஏற்பட்டது, பாக பிரிவினை ஏற்பட்டது அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ஈடுபாடு மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி ஒன் மில்லியன் லைக் வரதுக்கு ஏற்பாடு பண்ணித்தாங்க நண்பர்களே. மேலும் உங்க தயவுனால நாம ஒன் மில்லியன் லைக்ஸை விரைவிலேயே அடைவோம்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலைனாலும் சரி, உங்களது கமெண்ட்ஸ் ஏதாவது சொல்லணும்னாலும் சரி, அதை நீங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவிடுங்கள். அனைவருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்க மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரதுக்காக இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.